ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருவண்ணாமலைனா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் வியூஸும் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பௌர்ணமி டைமில் திருவண்ணாமலைக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ ரஷ்ஷு, க்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே போகவே இல்லை. என் மேலேயே வந்து நிறைய பேர் விழுந்துட்டாங்க. குடிக்க தண்ணி கூட இல்லை. ஒரு எமர்ஜென்சினா பாத்ரூம் போகவோ எதுவுமே முடியல. அந்த மாதிரி லாக் ஆகிட்டோம். யாருமே பார்த்தீங்கன்னா வரிசையில் ஒழுங்காகவே போகல. அதனால கூட்ட நெரிசலில் சிக்கினா எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டோன்னு சொல்லலாம். நாங்கள் ஒரு 9 மணிக்கு கடவுளை பார்க்க, அதாவது சிவனப்பாவை பார்க்க உள்ளே நாங்கள் போனால், நாங்கள் வெளியே வந்தது பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேனே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பௌர்ணமியில் போகிறதே இல்லை. பௌர்ணமி இல்லாத நாளில் பார்த்துட்டு வந்துடுவோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. எத்தனை முறை வேணால் உள்ளே போய் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 5 முறையாவது நான் உள்ளே போய் அப்பாவை வரிசையில் நின்று பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். பௌர்ணமி இல்லாத நாளில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போய் கிரிவலத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே சாமியை பார்க்க, அதாவது என்னோடய அப்பாவை பார்க்க போயிடுவோம். என்னோட ஒரே ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எப்படியாவது என்னோட சொந்த காசில் ஒரு இடம் வாங்கி என்னோடய அப்பா பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அது கூடிய சீக்கிரமோ இல்லை கொஞ்சம் நாள் கழிச்சோ நான் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். எனக்கு சிவனப்பனா அவ்வளோ பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்னு வார்த்தையால் சொல்லவே முடியாது. என் பையன் எப்போவுமே சொல்லுவான், உனக்கு சிவன் வந்து அப்பானா எனக்கு தாத்தாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எப்போவுமே கிண்டல் பண்ணுவான். நான் வந்து சிவன் அப்பான்னு சொல்லுவேன். என்னோடய பையன் சின்ன பெரிய பையன் பார்த்தீங்கன்னா சிவன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவனை பார்த்தீங்கன்னா என் கூட சேர்ந்து சிவபுராணம்லாம் படிப்பான். எப்போவுமே வந்து சிவபுராணம் படிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அவரை திட்டுறதா இருந்தாலும் சரி, உரிமையோடு எல்லாமே நான் செய்வேன். அவர் எப்போவுமே என் கூட இருக்கிற மாதிரி நான் உணர்ந்துகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவன் வழிபாடு பண்ணவே இல்லை. எனக்கு வந்து விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும். விநாயகர் அப்போ தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லலாம் வழிபாடு செஞ்சேன். சிவனப்பாவோட அருள் இல்லாமல் சிவனப்பாவாக வணங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. எனக்கு வந்து அவர் வந்து கொடுத்த அருள் தான் நினைக்கிறேன் அவரை வழிபாடு செய்யறது.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அடுத்த நாள் நாங்கள் போனது. எவ்வளோ குப்பை, கொஞ்சம் குப்பை போடாமல் இருந்திருக்கலாம் எல்லாரும். இது பௌர்ணமி அடுத்த நாள்னால இவ்வளோ குப்பையாக இருக்குது. நம்ம நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாகவே இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும் மனசுக்கு. எவ்வளோ வேணால் அங்கே நடந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணும். ஒரு முறை அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதாவது மதியம் டைமில் வந்துட்டோம். கால் நடக்கவே முடியல, அவ்வளோ சூடு. இருந்தாலும் ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துகிட்டு நடந்து முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து அவர் தர ஒரு என்னன்னு சொல்லுது, ஒரு கஷ்டம் வந்தால் நம்மளுக்கு எப்படி மீண்டு எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பாடமாக அந்த நேரம் அமைஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ சூடுலேயும் நான் பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக நடந்துட்டு வந்துட்டேன். முன்னாடி நான் காத்திருந்து வந்ததும் அவர் எனக்கு தந்த பாடமாக தான் அப்போ நான் உணர்ந்தேன். அன்றைக்கி நான் அவ்வளோ பெரிய க்யூவில் நின்னதும் இவ்வளோ சூடில் நான் நடந்ததும் அவர் தர ஒரு பாடமாக தான் நான் அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் என்னாலையும் மீண்டெடுத்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் உணர்த்திட்டாரு. எனக்கு என்ன சொல்லுதுன்னு வார்த்தையே வரலை. அன்றைக்கி நான் உன்னை அவ்வளோ திட்டினேனே இதுக்காக தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
நீங்களும் உங்களுக்கு.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருவண்ணாமலைக்கு போங்க. நாம் எப்படி பெருமாளை பார்த்தா, திருப்பதியில் போய் பெருமாளை பார்த்தா நம்மளுக்கு செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோமோ, அதுபோல் திருவண்ணாமலைக்கு போனால் நம்மளோட பாவங்கள் நிச்சயமாக தீரும். அது மட்டும் இல்லாமல் செல்வமும் நம்மளுக்கு கண் நிறையவே சேரும். அது வந்து என்னோட லைஃப்லேயே நடந்திருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு போனால் மட்டும்தான் நல்லது நடக்கும், பௌர்ணமி அன்னைக்கு போனால் மட்டும்தான் என்னோட அப்பாவோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகாதீங்க. எப்போவுமே அவரோட அருள் கிடைக்கும். அதனால் எந்த நாள் இருந்தாலும் நீங்கள் கிரிவலம் போய் போங்க. காலையில் வெளியில் போங்க, இன்னும் மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருக்கும். நிச்சயமாக எல்லாரும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். எல்லாரும் என்னோட அப்பா சிவனை வணங்குங்க, வழிபடுங்க. உங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் அவர் போக்கி உங்களுக்கு நிச்சயமாக நல்லதை தான் செய்வார். என்னோட பாவத்தை எல்லாம் போக்கி என்னை இந்த நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு வச்சிட்டு இருக்காரு அப்படின்னா அவரோட அருள் மட்டும்தான். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்குது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends, bye.